அன்பிற்குரிய பெருமக்களே, ஆண்டவர் இயேசுவினுடைய பெயரால் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றோம். இந்த நாளும் இந்த நாட்களும் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க ஆண்டவரது பெயரால் ஜெப உணர்வுகளோடு உங்களை ஆசீர்வதிக்கின்றோம். இந்த நாளிலிருந்து இனி வருகின்ற நாட்களிலே பேதுருவினுடைய முதலாவது கடிதத்தை வாசிக்க கேட்க இருக்கின்றோம். பேதுருவினுடைய முதலாவது கடிதம் முதலாம் அதிகாரத்திலே கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறைவார்த்தையை வாசிக்க கவனத்தோடு கேட்போம்.
கிறிஸ்துவை நீங்கள் பார்த்ததில்லை, அவரில் நம்பிக்கை கொண்டு பேருவகை கொள்கிறீர்கள். திருத்தூதர் பேதுரு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தைகள் மூன்று முதல் ஒன்பது முடிய. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் கடவுளும் தந்தையுமானவர் போற்றி. அவர் தம் பேரிரக்கத்தின்படி இறந்த இயேசு கிறிஸ்துவை உயிர்த்தெழச் செய்து நமக்கு புதுப்பிறப்பு அளித்துள்ளார். இவ்வாறு குன்றா எதிர்நோக்குடன் நாம் வாழ்கிறோம். அழியாத, மாசற்ற, ஒழியாத உரிமை பேறும் உங்களுக்கென விண்ணுலகில் வைக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கொண்டுள்ள நம்பிக்கையின் வழியாய் மீட்புக்காக கடவுளுடைய வல்லமையால் பாதுகாக்கப்பட்டு வருகிறீர்கள். இம்மீட்பு இறுதி காலத்தில் வெளிப்பட ஆயத்தமாய் உள்ளது. இப்போது சிறிது காலம் நீங்கள் பல்வகை சோதனைகளால் துயருற வேண்டியிருப்பினும் அந்நாளிலே பேருவகை கொள்வீர்கள். அழியக்கூடிய பொன் நெருப்பினால் புடமிடப்படுகிறது. அதைவிட விலையுயர்ந்த உங்கள் நம்பிக்கையும் மெய்ப்பிக்கப்படவே துயருறுகிறீர்கள். இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது அந்நம்பிக்கை உங்களுக்கு புகழும் மாண்பும் பெருமையும் தருவதாய் விளங்கும். நீங்கள் அவரை பார்த்ததில்லை, எனினும் அவர் மீது அன்பு செலுத்துகிறீர்கள். இப்பொழுதும் நீங்கள் அவரை கண்டதில்லை, எனினும் நம்பிக்கை கொண்டு சொல்லொன்னா ஒப்பற்ற மகிழ்ச்சியடைந்து பேருவகை கொள்கிறீர்கள். இவ்வாறு உங்கள் நம்பிக்கையின் குறிக்கோளான ஆன்ம மீட்பையும் பெறுகிறீர்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் நூற்றி பதினொன்று. ஆண்டவர் தமது உடன்படிக்கையை என்றும் நினைவில் கொள்கின்றார்.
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 நெஞ்சார ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவேன். நீதிமான்களின் மன்றத்திலும் சபையிலும் அவருக்கு நன்றி செலுத்துவேன். ஆண்டவரின் செயல்கள் உயர்ந்தவை, அவற்றில் இன்பம் காண்போர் அனைவரும் அவற்றை ஆய்ந்துணர்வர்.
ஆண்டவர் தமது உடன்படிக்கையை என்றும் நினைவில் கொள்கின்றார்.
அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு கிறிஸ்தே செல்வராயிருந்தும் உங்களுக்காக ஏழையானார். அவருடைய ஏழ்மையினால் நீங்கள் செல்வராகுமாறு இவ்வாறு செய்தார். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மார்க் எழுதிய நற்செய்தி பத்தாவது பிரிவு பிரிவு பத்திலே வாக்குகள் பதினேழிலிருந்து இருபத்தி ஏழு முடிய. அக்காலத்தில் இயேசு புறப்பட்டு சென்று கொண்டிருந்த போது வழியிலே ஒருவர் அவரிடம் ஓடி வந்து முழந்தாள் படியிட்டு, நல்ல போதகரே, நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்று அவரை கேட்டார். அதற்கு இயேசு அவரிடம், நான் நல்லவன் என ஏன் சொல்கின்றீர்? கடவுள் ஒருவரை தவிர நல்லவர் எவரும் இல்லையே. உமக்கு கட்டளைகள் தெரியும் அல்லவா? கொலை செய்யாதே, விபச்சாரம் செய்யாதே, களவு செய்யாதே, பொய்ச்சான்று சொல்லாதே, வஞ்சித்து பறிக்காதே, உன் தாய் தந்தையை மதித்து நட என்றார். அவர் இயேசுவிடம், போதகரே, இவை அனைத்தையும் நான் என் இளமையிலிருந்தே கடைபிடித்து வந்துள்ளேன் என்று கூறினார். அப்போது இயேசு அன்பு ஒழுக அவரை கூர்ந்து நோக்கி, உமக்கு இன்னும் ஒன்று குறைவுபடுகிறது. நீர் போய் உமக்கு உள்ளவற்றை விற்று ஏழைகளுக்கு கொடும். அப்பொழுது விண்ணகத்திலே நீர் செல்வராய் இருப்பீர். பின்பு வந்து என்னை பின்பற்றும் என்று அவரிடம் கூறினார். இயேசு சொன்னதை கேட்டதும் அவர் முகம் வாடி வருத்தத்தோடு சென்று விட்டார். ஏனெனில் அவருக்கு ஏராளமான சொத்து இருந்தது. இயேசு சுற்றிலும் திரும்பி பார்த்து தன்னுடைய சீடரிடம், செல்வர் இறையாட்சிக்கு உட்படுவது மிகவும் கடினம் என்றார். சீடர்கள் அவர் சொன்னதை கேட்டு திகைப்புக்குள்ளானார்கள். மீண்டும் இயேசு அவர்களை பார்த்து, பிள்ளைகளே, செல்வர்கள் இறையாட்சிக்கு உட்படுவது மிகவும் கடினம். அவர்கள் இறையாட்சிக்கு உட்படுவதை விட ஊசியினுடைய காதிலே ஒட்டகம் நுழைவது எளிது என்றார். சீடர்கள் மிகவும் வியப்பில் ஆழ்ந்தவர்களாய், பின் யார்தாம் மீட்பு பெற முடியும் என்று தங்களிடையே பேசிக்கொண்டார்கள். இயேசு அவர்களை கூர்ந்து நோக்கி, மனிதரால் இது இயலாது, ஆனால் கடவுளுக்கு அப்படி அல்ல, கடவுளால் எல்லாம் இயலும் என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
பேதுருவினுடைய முதலாவது கடிதத்திலே இன்றைக்கு தரப்பட்ட இறை வார்த்தையிலே நாம் சிந்திப்பதற்கு என்று சொல்லி நாம் அறிய வேண்டிய ஒரு உண்மை, விலை உயர்ந்த உங்களது நம்பிக்கையும் மெய்ப்பிக்கப்படவே துயருறுகின்றீர்கள். இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது அந்த நம்பிக்கை உங்களுக்கு புகழும் மாண்பும் பெருமையும் தருவதாய் விளங்கும் என்று பேதுரு கூறுகின்றார். துன்புறுதல், துயருறுதல் என்பது ஏதோ சாபமான ஒரு காரியம் அல்ல. மாறாக நாம் இறைவன் மீது கொண்டிருக்கின்ற நம்முடைய ஆழ்ந்த நம்பிக்கையை அது புலப்படுத்தும் விதத்திலேயே இந்த துயரங்கள் துன்பங்கள் வாழ்விலே வந்து போகின்றது. உளமாற இதை நாம் ஏற்றுக்கொள்ள முன்வருகின்ற பொழுது, மனதார இந்த துயரங்களையும் துன்பங்களையும் பொறுத்து கொள்ள அல்லது தாங்கிக் கொள்ள நம்பிக்கையின் பொருட்டு என் கடவுள் மிக உயர்ந்தவர் என்பதை நான் நம்புகின்றேன் என்கின்ற அந்த நம்பிக்கையின் பொருட்டு நாம் இதை ஏற்றுக்கொள்ள நாம் தயங்காமல் முன்வருவோமேயானால், இங்கு கூறப்பட்டிருப்பது போல இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது அந்த நம்பிக்கை உங்களுக்கு புகழும் மாண்பும் பெருமையும் தருவதாய் விளங்கும் என்று அற்புதமாய் எழுதப்பட்டிருக்கின்ற வாக்கை நாம் இதற்கு பார்க்கின்றோம். வியாகுலங்கள் அந்த தாய்க்கு இருந்தபோது அந்த தாய் தன்னுடைய நம்பிக்கையை உறுதியினை வெளிப்படுத்தினார்கள். உனது உள்ளத்தை ஒரு வாள் ஊடுருவும் என்று சிமியோன் தீர்க்கதரிசி சொன்ன அந்த காலகட்டத்திற்கு முன்பாகவே நாம் பார்க்கின்றோம் அன்னை மரியாளுக்கு வியாகுலங்கள் தொடங்கியது என்று சொல்லி. அத்தனை வியாகுலங்களையும் தன்னுடைய நம்பிக்கையின் பொருட்டு அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். தயங்காமல் முணுமுணுக்காமல் இதோ உமது அடிமை என்று சொல்லி தன்னை ஒப்பு கொடுத்து அந்த வியாகுலங்கள் துன்பங்களை எல்லாம் அவர்கள் பொறுமையோடு தாங்கிக் கொள்ள முன்வந்தார்கள். நாம் அறிகின்றோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வெளிப்படுகின்ற அந்த நாளிலே அந்த நம்பிக்கை உங்களுக்கு புகழும் மாண்பும் பெருமையும் தருவதாய் விளங்கும் என்று சொல்லப்பட்டிருக்கின்ற வாக்குக்கேற்ப இன்றைக்கு நாம் பார்க்கின்றோம். அந்த மரியாள் ஆன்மாவோடு உடலோடு விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார்கள். விண்ணக மண்ணக அரசியாக உயர்த்தப்பட்டிருக்கின்றார்கள். தூய அன்னை என்று சொல்லுகின்ற அளவுக்கு பெருமை பெற்றிருக்கின்றார்கள் என்பதை நாம் அறிகின்றோம். ஒரு நல்ல அற்புதமான கன்னி மரியாவுக்கு இத்தகைய சூழல் இருந்தது என்று சொன்னால், அதே நிலையிலே மிகவும் சாதாரண நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாமும் துன்ப துயரங்களை பொறுமையோடு ஏற்றுக்கொள்ள தயங்காமல் அதை நாம் ஏற்றுக்கொள்ள முன்வருவோமேயானால் நிச்சயமாக நம்முடைய நம்பிக்கை நமக்கு புகழையும் மாண்பையும் பெருமையையும் பெற்றுத்தரும் என்கின்ற இந்த உறுதிப்பாட்டோடு, இந்த சிந்தனையோடு வாழ்வை நாம் இனிதாய் ஆக்குவோம். ஆண்டவர் இயேசுவினுடைய மக்களாகவே என்றென்றும் பயணிப்போம். அன்னை கன்னிமரியும் நமக்காக பரிந்துரைப்பார்கள் என்கின்ற அந்த விசுவாச உணர்வுகளோடு ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். தொடர்ந்து இணைந்திருந்து கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதிக்க உங்களை ஆண்டவரது பெயரால் அன்போடு அழைக்கின்றேன். ஆமென்.